ஓம் சாந்தி. பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, முதன் முதலில் பக்தியை யார் ஆரம்பித்து வைத்தாரோ அந்த ரதத்தில் தான் பாபா வருகின்றார். அவர் நம்பர் ஒன் பூஜைக்குரியவராக இருந்து பிறகு பூஜாரி ஆனார். இந்த ரகசியத்தை அனைவருக்கும் தெளிவாக சொல்லுங்கள். கேள்வி: பாபா தன்னுடைய வாரிசு குழந்தைகளுக்கு என்ன ஆஸ்தி கொடுக்க வந்திருக்கிறார்? பதில்: பாபா சுகம், சாந்தி, அன்பு கடலாக இருக்கின்றார். இந்த அனைத்து பொக்கிஷங்களையும் அவர் உங்களுக்கு உயில் எழுதி கொடுக்கின்றார். நீங்கள் இருபத்தோரு பிறவிகள் வரை இதை அனுபவியுங்கள். இந்த பொக்கிஷம் குறையவே குறையாது என்று உயில் எழுதி கொடுக்கிறார். உங்களை சோழியிலிருந்து வைரமாக ஆக்கிவிடுகிறார். நீங்கள் பாபாவின் அனைத்து பொக்கிஷங்களையும் யோக பலத்தின் மூலம் அடைகின்றீர்கள். யோகம் இல்லாமல் பொக்கிஷம் கிடைக்க முடியாது. ஓம் சாந்தி. சிவ பகவானுடைய மகா வாக்கியம். இப்போது நிராகார், நிராகார் என்றால் சரீரமற்ற சிவ பகவானை அனைவரும் ஏற்றுக்கொள்கின்றனர். ஒரே ஒரு நிராகார் சிவன், அவரை அனைவரும் பூஜை செய்கின்றனர். மற்றபடி தேகதாரிகள் அனைவரும் சாக்கார் ரூபதாரிகள். முதன் முதலில் நிராகார ஆத்மாவாக இருந்தது, பிறகு சரீரம் எடுக்கிறது. சரீரத்தில் பிரவேசமாகும் போதுதான் அந்த ஆத்மாவின் நடிப்பு ஆரம்பமாகிறது. மூலவதனத்தில் எந்த நடிப்பும் கிடையாது. எப்படி நடிகர்கள் வீட்டில் இருக்கும்போது நாடகத்தின் நடிப்பு இல்லையோ அதுபோலத்தான் இதுவும். மேடையில் வரும்போது அவர் அவர்களுடைய பாகத்தை நடிக்கின்றனர். இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் எவ்வளவு பக்தி செய்கின்றனர், அனைவரும் அறியாமையில் இருக்கிறார்கள். நீங்களும் சிவனுக்கு பூஜை செய்திருப்பீர்கள். இப்போது நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். முன்பு எதுவும் தெரியாமல் இருந்தீர்கள். சிவனுடைய தொழில் என்ன, அவர் என்ன சுகத்தை கொடுக்கிறார் என்று எதுவுமே தெரியாமல் இருந்தீர். இந்த தேவதைகள் சுகம் கொடுக்கிறார்களா என்ன? ராஜா ராணி பிரஜைகளுக்கு சுகத்தை கொடுக்கின்றார். ஆனால் சிவபாபா தான் அவர்களை அப்படி ஆக்கினார் அல்லவா? அவருக்குத்தான் எல்லா மகிமையும். தேவதைகள் ராஜ்யம் மட்டும்தான் செய்கிறார்கள். இதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எப்போது பூஜைக்குரியவராக இருந்தோம் என்று மனிதர்களுக்கே தெரிவதில்லை. துவாபர யுகத்தில் இருந்து பூஜாரி ஆகிவிட்டோம். சத்யுகம் திரேதாயுகத்தில் பூஜைக்குரியவராக இருந்தோம்.
ஆகவே கருப்பிலிருந்து வெண்மையாக ஆக்குவதற்காக தந்தை வருகின்றார். பகவான் இவருக்குள் அமர்ந்து ருத்ர ஞான யஜ்ஞத்தை படைக்கின்றார். இதை படிப்பு என்று சொல்லப்படுகிறது. ஞானக்கடலாகிய ருத்ரன் சிவபாபா ஞானத்தை கொடுப்பதற்காக இந்த யஜ்ஞத்தை படைக்கின்றார். முற்றிலும் சரியான வார்த்தையாகும். ராஜஸ்வ அஸ்வமேத சுயராஜ்யத்தை அடைவதற்கான யஜ்ஞமாகும். இதை யஜ்ஞம் என்று ஏன் சொல்கிறோம்? யஜ்ஞத்திலும் மனிதர்கள் பலியிட நிறைய பொருள்களை போடுகிறார்கள். நீங்களும் படிக்கின்றீர்கள். ஆகுதியாக என்ன போடுகிறார்கள்? நாம் படித்து புத்திசாலி ஆகிவிடுவோம் என்று நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள். பிறகு முழு உலகமும் இதில் சுவாகா ஆகிவிடும். யஜ்ஞத்தின் கடைசி நேரத்தில் என்னவெல்லாம் உள்ளதோ அதை அனைத்தையும் போட்டு விடுகின்றனர். இதனை நன்கு புரிந்து கொள்ளுங்கள். வரதானம் பவித்திரதாவின் ஆழத்தை அறிந்து கொண்டு சுகம் சாந்தி நிரம்பியவராக்கக்கூடிய மகான் ஆத்மா ஆகுக. ஸ்லோகன்: உயர்ந்த ஸ்திதியில் நிலைத்திருந்து சர்வ ஆத்மாக்களுக்கும் இரக்கத்தின் திருஷ்டி கொடுங்கள், வைப்ரேஷன்களை பரப்புங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா இன்றைய முரளியில் மிக அழகாக ஆத்மா கருப்பிலிருந்து வெண்மையாக ஆக்குவது யார்? ஆத்மா எப்படி கருப்பானது? முதன் முதலில் வெண்மையாக இருந்தது சத்தியுகம் திரேதாயுகத்தில். அதனால் அவர் தூய்மையாகவும் இருந்தது. அதனால் தெய்வீக குணங்கள் நிரம்பி இருந்தது. அதனால் தேவதைகள் என்று அழைக்கப்பட்டனர். அப்படிப்பட்ட வெண்மையாக இருந்தவர்கள் துவாபர யுகம் வந்ததில் இருந்து ஐந்து விகாரங்கள் என்ற ராவணனின் பிடியில் அகப்பட்டு ஆத்ம தூய்மை இழந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து முற்றிலும் இந்த சங்கம யுகத்தில் சம்பூர்ண விகாரி ஆத்மாவாக ஆகிவிட்டது. அதனால் தந்தை வந்து வெண்மையாக ஆக்குகிறார். ஆத்மாவை நன்றாக தூய்மையாக்கும் வழியை கற்றுக் கொடுக்கிறார். அதனை பற்றி நாம் பார்ப்போம். இப்போது நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். முன்பு முன்பு எதுவுமே தெரியாமல் பூஜை செய்து கொண்டிருந்தோம். இப்பொழுது தந்தை வந்து நமக்கு படிப்பு கற்றுக் கொடுக்கிறார். பாபா டீச்சராக இருந்து கற்பிக்கிறார். நீங்கள் மனிதனிலிருந்து தேவதையாக ஆவதற்காக படிப்பு படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். தேவி தேவதைகள் சத்தியுகத்தில் இருப்பார்கள், கலியுகத்தில் இருப்பதில்லை. தூய்மையாக இருப்பதற்கு இது ராமராஜ்யம் அல்ல. தேவி தேவதைகள் தூய்மையாக இருந்தனர். பிறகுதான் துவாபரயுகத்தில் இருந்து வாம மார்க்கத்தில் சென்று விட்டார்கள். மற்றபடி சித்திரங்களில் காட்டுவது போல எதுவும் கிடையாது. ஜெகநாத் கோவிலில் பாருங்கள், நீங்கள் கருப்பான சித்திரங்களை பார்க்கின்றீர்கள். மாயையை வென்று உலகத்தை வென்றவராகுங்கள் என்று பாபா கூறுகிறார். ஆகையால் தான் அவர்கள் பிறகு ஜெகநாத் குல ஜெகநாத் உலகை வென்றவர் என்று பெயர் வைத்து விட்டார்கள். கோயிலின் மேலே அசுத்தமான சித்திரங்களை காட்டியிருக்கிறார்கள். தேவதைகள் வாம மார்க்கத்தில் சென்றதும் கருப்பாகி விடுகின்றனர். அதையும் மனிதர்கள் பூஜை செய்து கொண்டே இருக்கிறார்கள். நாம் எப்போது பூஜைக்குரியவராக இருந்தோம் என்று மனிதர்களுக்கு எதுவுமே தெரிவதில்லை. எண்பத்தி நான்கு பிறவிகளின் விஷயம் யாருடைய புத்தியிலும் இல்லை. முதலிலும் பூஜைக்குரிய சத்தோ பிரதானமாக இருந்தார்கள். பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்து எடுத்து தமோ பிரதானம் ஆகிவிடுகின்றார்கள். ரகுநாத் கோயிலில் கருப்பான சித்திரத்தை காட்டுகிறார்கள். அதன் அர்த்தம் எதுவும் புரிந்து கொள்வதில்லை. இப்போது சிவபாபா வந்து பிரம்ம பாபா உடலில் பிரவேசமாகி நமக்கு அவருடைய வாய் மூலம் அனைத்து ரகசியங்களையும் புரிய வைக்கிறார். ஹே ஆத்மாக்களே, நீங்கள் தான் ஞானச்சிதையில் அமர்ந்து வெண்மையாகின்றீர்கள். காமச்சிமையில் சிதையில் அமர்ந்து கருப்பாகி விடுகின்றீர்கள். தேவதைகள் வாம மார்க்கத்தில் சென்று விகாரிகள் ஆன பிறகு அவர்களுடைய பெயரை தேவதைகள் என்று வைக்க முடியாது. வாம மார்க்கத்தில் சென்றதால் கருப்பாகிவிட்டனர். இதன் அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணர் கருப்பாக, ராமரும் கருப்பாக, சிவனையும் கருப்பாக உருவாக்கினர். சிவபாபாவும் கருப்பாவதில்லை என்பது உங்களுக்கு தெரியும். அவரோ வைரமாகவே இருக்கின்றார். உங்களையும் வைரமாக ஆக்குகின்றார். அவர் ஒருபோதும் கருப்பு ஆவதில்லை. பிறகு ஏன் அவரை கருப்பாக்கிவிட்டனர்? யாராவது கருப்பாக இருந்திருப்பார், தூய்மையற்று இருந்திருப்பார். அவர் அரும் அவர் அமர்ந்து கருப்பாக சிலையை உருவாக்கிவிட்டார்கள். என்னை கருப்பாக ஆக்கும் அளவுக்கு நான் என்ன தவறு செய்தேன் என்று சிவபாபா சொல்கிறார். நான் வருவதே அனைவரையும் வெண்மையாக ஆக்குவதற்காகத்தான். நான் எப்போதும் வெண்மையாக, அதாவது தூய்மை கடலாக இருக்கிறேன். எதையும் புரிந்து கொள்ளாதபடி மனிதர்களின் புத்தி ஆகிவிட்டது. சிவபாபாவோ அனைவரையும் வைரமாக ஆக்குபவராவார். நான் எப்போதும் வெண்மையான வழிபோக்கனாவேன்.
என்னை கருப்பாக ஆக்கும் அளவு நான் என்ன செய்தேன்? இப்போது உயர்ந்த பதவி அடைவதற்காக நீங்கள் கூட வெண்மையாக வேண்டும். உயர்ந்த பதவி எப்படி அடைய வேண்டும்? தந்தையை பின்பற்றுங்கள் என்று பாபா புரிய வைக்கிறார். இவர் இந்த பிரம்ம பாபா கூட அனைத்தையும் பாபாவுக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டார். எப்படி இவர் அனைத்தையும் கொடுத்துள்ளார் என்று தந்தையை பார்த்து பின்பற்றுங்கள். சாதாரணமாக இருந்தார், மிகுந்த ஏழையாகவும் இல்லை, மிகுந்த பணக்காரராகவும் இல்லை. நீங்கள் சாப்பிடுவது, பருகும் பானங்கள் எல்லாம் சாதாரணமாக இருக்க வேண்டும் என்று இப்போது கூட பாபா சொல்கிறார். மிக உயர்ந்ததாகவும் இருக்கக்கூடாது, மிக தாழ்ந்ததாகவும் இருக்கக்கூடாது. பாபா தான் அனைத்து படிப்பினைகளையும் கொடுக்கின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா இன்றைய முரளியில் மிக அழகாக சொல்கிறார். ஆத்மாவில் ஐந்து விகாரங்கள் என்ற துரு, அதாவது கரை படிந்து விட்டிருக்கிறது. அதனால்தான் துக்கமான துக்கம். இறைவனை அழைக்கின்றனர். இந்த சமயத்தில் தந்தையும் கருணையோடு வருகின்றார். பரமாத்மாவே சர்வசக்திவான் என்று ஏன் சொல்லப்படுகிறது? இதை கூட யாரும் தெரிந்து கொள்ளவில்லை. பாபா வந்து அனைத்து விஷயங்களையும் புரிய வைக்கின்றார். நான் யாருக்குள் பிரவேசமாகிறேனோ அவருக்குள் முழுமையாக துரு படிந்திருந்தது. பழைய தேகம், பழைய உடல், அவருடைய பல பிறவிகளின் கடைசியில் வருகிறேன் என்று பாபா கூறுகிறார். படிந்திருக்கும் துருவை யாராலும் அகற்ற முடியாது. துருவை நீக்கக்கூடியவர் ஒரே ஒரு சத்குரு தான், நான் தான். அவர் எப்போதும் தூய்மையாக இருக்கிறார். இதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். இவை அனைத்தும் புத்தியில் அமர்வதற்கு கூட நேரம் வேண்டும். குழந்தைகளாகிய உங்களுக்கு பாபா அனைத்தையும் உயில் எழுதி கொடுக்கின்றார். பாபா ஞானக்கடல், அமைதிக்கடல் இருக்கிறார். அனைத்தையும் குழந்தைகளுக்கு உயில் எழுதி கொடுத்து விடுகிறார். அவர் வருவதே பழைய உலகத்தில் தான் ஆகும். யார் வைரம் போல இறந்து பிறகு சோழி போல ஆனாரோ அவருக்குள் பிரவேசமாகிறார். இந்த நேரம் கோட்டீஸ்வரனாக இருந்தாலும் கூட அல்ப காலத்திற்காகத்தான். அனைத்தும் அழிந்து போய்விடும். நீங்கள் மதிப்பு மிக்கவர்களாக ஆகின்றீர்கள். இப்போது நீங்கள் கூட மாணவராக இருக்கின்றீர்கள். இவர் பிரம்மா கூட மாணவராக இருக்கின்றார். இவர் கூட பல பிறவிகளின் கடைசியில் இருக்கிறார். துரு படிந்திருக்கிறது. யார் நன்றாக படிக்கின்றார்களோ அவர்கள் மீது கூட துரு படிந்திருக்கிறது. அவர்தான் அனைவரையும் விட தூய்மையற்றவராகிறார்.
அவர்தான் பிறகு தூய்மையாக ஆக வேண்டும். இந்த நாடகம் அப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறது. பாபா உண்மையான விஷயங்களை தெளிவாக சொல்கிறார். பாபா சத்தியமானவர். அவர் ஒருபோதும் தலைகீழான விஷயங்களை சொல்வதில்லை. இந்த அனைத்து விஷயங்களையும் மனிதர்கள் யாரும் புரிந்து கொள்வதில்லை. குழந்தைகளாகிய நீங்கள் தான் புரிந்து கொள்கிறீர்கள். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ஸ்பெஷல் பாடமாக அவ்யக்த சமிக்ஞை மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தலைப்பு குஷின மகிழ்ச்சி. மகிழ்ச்சி என்ற பொக்கிஷத்தால் நிறைந்த அதிர்ஷ்டசாலி மகிழ்ச்சியானவர் ஆகுங்கள். கருத்தை பார்ப்போம். சிறு சிறு விஷயங்களில் ஒருபொழுதும் குழப்பம் அடைய மாட்டோம் என உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். பிரச்சனையை உருவாக்க மாட்டோம், ஆனால் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பவர் ஆகுவோம். நாம் உலகத்தின் எஜமானரின் மாலிக், குழந்தைகள் பாலக். இந்த போதையில் குஷியில் சதா நடனமாடிக்கொண்டே இருங்கள். பாபாவின் கையோடு எனது கை உள்ளது. பாபாவுடன் குஷியில் முழு நேரமும் ஆடுங்கள். ஓம் சாந்தி.
தேடி தேடி அலைந்து பாபா இறுதியில் உன்னை அடைந்தேன். தேடி தேடி அலைந்து பாபா இறுதியில் உன்னை அடைந்தேன். எனக்கு நீ கிடைத்த பிறகு வேறென்ன வேண்டும் இங்கே, வேறென்ன வேண்டும் இங்கே? தேடி தேடி அலைந்து பாபா இறுதியில் உன்னை அடைந்தேன்.
அன்பாலே கண்ணீர் என் கண்ணில் வழிந்தோடும், அடைந்தேனே பாபா உன்னை என்றே அதுவும் சொல்லும். என் எல்லா உறவும் நீதானே, வேறென்ன வேண்டும் இங்கே, வேறென்ன வேண்டும் இங்கே. தேடி தேடி அலைந்து பாபா இறுதியில் உன்னை அடைந்தேன். சூரியன் வந்தால் தானே புது மலர்கள் மலரும் இங்கே. சூரியன் வந்தால் தானே புது மலர்கள் மலரும் இங்கே. ஞான சூரியன் நானும் புதிதாய் பிறந்தேன் இங்கே. அழியாத செல்வம் தந்தாயே, வேறென்ன வேண்டும் இங்கே, வேறென்ன வேண்டும் இங்கே. தேடி தேடி அலைந்து பாபா இறுதியில் உன்னை அடைந்தேன்.
மாயை புயலாய் வந்தாய், தூணாய் தாங்கி நின்றாயே. துணையாய் நீயே இருக்க வேறென்ன வேண்டும் இங்கே, வேறென்ன வேண்டும் இங்கே. தேடி தேடி அலைந்து பாபா இறுதியில் உன்னை அடைந்தேன். எனக்கு நீ கிடைத்த பிறகு வேறென்ன வேண்டும் இங்கே, வேறென்ன வேண்டும் இங்கே. தேடி தேடி அலைந்து பாபா இறுதியில் உன்னை அடைந்தேன்.